இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக அசுர வேகத்தில் ஒரு ஜோதிட தாள்களை இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 9வது மாதமான செப்டம்பர் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த செப்டம்பர் மாதம் ரொம்ப வலுவான மாதம் என்று சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தில் நிறைய முக்கியமான சம்பவங்கள் நடக்கும். இந்த ஆண்டுடைய இறுதி ஒரு முக்கியமான சம்பவம் வானத்தில் நடக்க இருக்கு. அது என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 21. அன்னைக்கு தமிழ் மாதம் 6வது மாதமான புரட்டாசியுடைய 5ஆம் நாள், கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படி என்ன ஒரு எச்சரிக்கையான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த ஞாயிற்றுக்கிழமை மகாலய அமாவாசையானது வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த மகாலய அமாவாசை வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வானத்தில் மிகப்பெரிய ஒரு சம்பவம் ஒன்று நடக்க போகுது. அது என்னன்னா கிரகணம். ஒரு ஆண்டுக்கு மொத்தம் 4 கிரகணங்கள் நடக்கும். 2 சூரிய கிரகணம், 2 சந்திர கிரகணம். இதில் ஆல்ரெடி 2 சந்திர கிரகணம், ஒரு சூரிய கிரகணம் நடந்துருச்சு. இறுதியாக இருக்கக்கூடிய ஒரு சூரிய கிரகணம் தான் செப்டம்பர் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நடக்க போகுது. இந்த சூரிய கிரகணம் நடக்கிறது பயங்கரமான ஒரு ஆபத்தை ஏற்படுத்தும் என்பது குறிப்பிடப்படுது. இந்த சூரிய கிரகணம் எந்த ராசியில் ஏற்படுது, என்ன மாதிரி கிரகண விளைவு இருக்குது அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த கிரகணத்தினால ஒவ்வொரு ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை ஷேர் பண்ண போகிறேன். மேசம்ல பிறந்த ராசிக்காரங்களுக்கு முதல்ல இந்த வீடியோவில் இன்னைக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். மேச ராசியில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு சூரிய கிரகணத்தில் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி இந்த சூரிய கிரகணத்தை அன்னைக்கு உங்கள் ராசிக்காரங்க என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிற ஆன்மீக விஷயங்களை சொல்ல போகிறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் கிரகண பலனை இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு அதிரடியாக வந்து பார்க்கலாம். சூரிய கிரகணம் வரக்கூடிய செப்டம்பர் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நிகழ்கிறது. இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியுமா தெரியாதாங்கிறத ஃபஸ்ட்டு சொல்கிறேன். இந்த ஆண்டின் கடைசி சூரிய கிரகணம் செப்டம்பர் 21ஆம் தேதி புரட்டாசி 5ஆம் நாள் நிகழ்கிறது. நிகழப்போகக்கூடிய சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியுமா என்ற கேள்வியும் இருக்குது. ஸோ இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்தியாவில் தெரிய வாய்ப்பு கிடையாது. ஏன்னா இந்திய நேரப்படி இரவு நேரத்தில் கிரகணம் நடக்கிறதுனால இந்தியாவில் இந்த கிரகணம் பார்க்க முடியாது. இந்த ஆண்டில் முதல் சூரிய கிரகணம் இந்த ஆண்டு கடந்த மார்ச் 29ஆம் தேதி நிகழ்ந்தது.
அந்த நாளில் மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் மீன ராசிக்கு பயிற்சி அடைந்தார். இதன் காரணமாக இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக அமைந்தது. இருப்பினும் இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியவில்லை. இப்போது இந்த ஆண்டின் இரண்டாவது கடைசி சூரிய கிரகணமும் விரைவில் நிகழ இருக்கு. இந்த சூரிய கிரகணமும் இந்தியாவில் தெரியாது. ஆக்சுவலி இந்த சூரிய கிரகணம் வந்து இந்திய நேரப்படி இரவு 11 மணிக்கு தொடங்கி செப்டம்பர் 22ஆம் தேதி அதிகாலை 3:24 மணி வரை நீடிக்கிறது. இரவில் சூரிய கிரகணம் ஏற்படுறதுனால இந்த கிரகணமும் இந்தியாவில் தெரிய வாய்ப்பு கிடையாது. அது மட்டுமின்றி இந்த ஆண்டின் இரண்டாவது சூரிய கிரகணம் வந்து அமெரிக்கா, அப்புறமேட்டு ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, பிஜி மற்றும் அட்லாண்டிக் பெருங்கடல் போன்ற பகுதிகளில் மட்டும் தென்படும். மற்ற இடங்களில் தென்பட வாய்ப்பு குறைவு. ஆக்சுவலி இந்த சூரிய கிரகணம் எப்படி ஏற்படுதுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கிரகணத்தை பொறுத்த வரைக்கும் மறைக்கும் என்றும் இருள் என்றும் கூறப்படும். அதாவது கிரகண நேரத்தில் இருள் சூழ்ந்து காணப்படும். சூரிய கிரகணத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் மறைந்து காணப்படுவதால் இது சூரிய கிரகணம் என அழைக்கப்படுகிறது. கோள்களில் சுற்றி வரும்போது சூரியனுடைய ஒளி பூமியின் மீது படாதவாறு நடுவில் நிலவு வந்து மறைத்து கொள்ளும். இதனால சூரிய கதிர்கள் பூமியின் மீது சில மணி நேரங்கள் படாமல் இருக்கும். இதுதான் சூரிய கிரகணம் என்று சொல்லப்படுது. ஸோ இப்போ சூரிய கிரகணம் நடக்கக்கூடிய டைமிங் எல்லாமே பார்த்துட்டோம். இப்போ கிரகணத்தின் போது உங்கள் ராசிக்காரங்க செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாததும் சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட்டு கிரகணத்தின் போது செய்ய வேண்டியதை சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. தர்பை அல்லது துளசி இலைகளை உணவு மற்றும் தண்ணீரில் போடணும். அதனால் கிரகத்தின் எதிர்மறை தாக்கம் அதில் ஏற்படாமல் இருக்கும். கிரகணத்திற்கு பிறகு அவற்றை உட்கொள்ளலாம். அப்புறம் கிரகணத்தின் போது கடவுள் வழிபாட்டில் அதிகபட்ச நேரத்தை செலவிடணும். மூணாவது, வீட்டின் பூஜை கதவை மூடி வைக்கணும். ஏன்னா கோவில்கள் கதவுகளும் மூடப்பட்டிருக்கும், அதனால் வீட்டு பூஜை கதவும் மூடணும். ஸோ இதெல்லாம் கிரகணத்தின் போது செய்ய வேண்டிய விஷயங்கள். அப்புறம் கிரகணத்தின் போது செய்யக்கூடாதவை என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட், கிரகணத்தின் போது எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். எனவே எந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த சுபகாரியமும் கிரகணத்தின் போது செய்யக்கூடாது. அப்புறம் கிரகணத்தின் போது ரெண்டாவது செய்யக்கூடாத விஷயம், பயணம் செய்வதை தவிர்க்க வேண்டும். மூணாவது, சூரிய கிரகணத்தின் போது உணவு சமைக்கிறதோ, காய்கறி நறுக்கிறதோ, உரிக்கிறதோ போன்ற வேலைகள் செய்யவோ உண்ணவோ கூடாது. அப்புறம் நாலாவது, குறிப்பாக கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய மேச ராசிக்காரங்க கிரகணம் நடக்கக்கூடிய நேரத்தில் கத்தி, கத்திரிக்கோள் அல்லது கூர்மையான பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. அவற்றை கையிலே எடுக்கக்கூடாது. அப்புறம் ஐந்தாவது, கிரகணத்தின் போது ஊசியால் நூல் கோர்ப்பது, தையல் வேலை பார்ப்பது போன்றவை கூடாது. இதெல்லாம் வந்து தவிர்க்க வேண்டிய விஷயங்கள். ஸோ செய்ய வேண்டிய விஷயங்கள், செய்யக்கூடாதவை எல்லாமே உங்கள் ராசிக்கு சொல்லிட்டேன். சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப கிரகணத்தின் போது நடந்து பயன் பெறுங்க.
இப்போ உங்களுக்கு கிரகண பலன் என்னங்கிறத உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட் மேஷராசி அஸ்வினியில் பிறந்தவங்களுக்கு சொல்கிறேன். அடுத்தவர் யாரும் குறை கூறக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த கிரகணத்திற்கு பிறகு நட்சத்திராதிபதி கேது சஞ்சாரத்தால் எதிலும் லாபம் கிடைக்கும். எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றிகரமாக நடக்கும். உடல் ஆரோக்கியம் உண்டாகும். வீண் கவலை நீங்கும். ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். சகோதரர்களால் நன்மை உண்டாகும். துணிச்சலாக எதிலும் ஈடுபடுவீங்க. தொழில் வியாபாரம் விருத்தி அடையும். தடைப்பட்ட நிதி உதவி கிடைக்கும். பணியில் இருப்பவர்கள் வேலை பளு வீண் அலைச்சல் குறையும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். புதிய வீடு வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடலாம். வாகனம் மூலம் ஆதாயம் உண்டாகும். குடும்பத்தினருடன் விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள நேரிடும். குடும்பம் சார்ந்த விஷயங்களை கலந்துரையாடும் போது வார்த்தைகளில் கோர்த்து பேசுவது நன்மை தரும். பெண்கள் மனக்குழப்பம் தீரும். தைரியமாக எந்த காரியத்தை செய்து முடிப்பீங்க. மாணவர்கள் மிக கவனமாக பாடங்கள் படித்து கூடுதல் மதிப்பெண் பெற முயற்சி செய்யணும். கலைத்துறையில் வீடு, நிலம் மற்றும் வாகனங்கள் வாங்கலாம். அரசியல் துறையில் நல்ல பெயர் வாங்கலாம். மூலதனத்திற்கு தேவையான பணம் வந்து குவியும். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி தான் பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பரணி நட்சத்திரத்தில் பிறந்த மேசராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. எதற்கும் கலங்காம அதிர்ச்சியோ அடையாத பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த கிரகணத்திற்கு பிறகு உங்க நட்சத்திரநாதன் சுக்கிரன் சஞ்சாரத்தால் வீண் செலவு குறையும். மனதில் இருந்த கவலைகள் நீங்கி நிம்மதி உண்டாகும். வரவேண்டிய பணம் வந்து சேரும். சாமர்த்தியமான பேச்சால் செயல்களில் சாதகமான பலன் கிடைக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். பணியில் இருப்பவர்கள் குறித்த நேரத்தில் பணிகளை முடித்து மனநிறைவு அடைவீங்க. குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்கி சுமூகமான நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே மனவிட்டு பேசி முக்கிய முடிவுகள் எடுக்கணும். உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். பெண்கள் திறமையான பேச்சின் மூலம் காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. மாணவர்கள் பாடங்கள் படிப்பது எதிர்பார்த்தது போல் எளிமையாக இல்லாமல் கடினமாக இருக்கும். கூடுதல் முயற்சி வெற்றிக்கு உதவும். நட்சத்திரநாதன் சுக்கிரன் சஞ்சாரத்தால் கலைத்துறைகளை சார்ந்த துறைகளில் ஈடுபட்டு இருக்கிறவங்க நல்ல முன்னேற்றம் காண்பீங்க. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க பெறுவீங்க. பிறமொழி பேசுபவர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். அரசியல் துறையில் அலைச்சல்கள் இருக்கும். உங்களுக்கு எதிரானவர்கள் மேல் ஆத்திரம் கொள்ள வேண்டாம். ஸோ இதுதான் உங்களுக்கான பலன்கள். இதற்கேற்ப நடந்து பலனடைங்க என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் மேசராசி கிருத்திகையில பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. தனது தந்தையரை போலவே எண்ணம், புத்தி, செயலில் இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த கிரகணத்திலிருந்து உதவி செய்வதில் தயங்காதவர்களாக இருக்கணும்.
நட்சத்திரபதி சூரியன் பலமாக காணப்படுவதால் சொல்லிலும் செயலிலும் அதிக வேகம் இருக்கணும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரிய சாதகமாக நடந்து முடியும். நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகும். தந்தை மூலம் செலவு உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான நிலை காணப்படும். பணியில் இருப்பவர்களுக்கு வேலை பளு குறைந்து வீண் அலைச்சல் குறையும். குடும்பத்தில் திடீர் பிரச்சனை தலை தூக்கி பின்னர் சரியாகும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை உண்டாகும். உறவினர்களிடம் அனுசரித்து செல்வது நன்மை தரும். பெண்கள் தடைப்பட்ட செயல்களில் தடை நீங்கி சாதகமாக நடக்கும். மாணவர்கள் கல்வியில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். ஆர்வமோடு பாடங்கள் படிக்கணும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு அன்பு பாசமும் அதிகரிக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு விரும்பிய நண்பர்கள் விட்டு பிரிய வேண்டிய நிலை வரும். உங்களுடைய பொருட்களை மிகவும் கவனமாக பார்த்து கொள்ளணும். ஸோ உங்கள் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். ஸோ மேச ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப இந்த கிரகணத்திற்கு பிறகு என்ன பலன் பெறுவீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரங்களும் அவங்க நட்சத்திரத்துக்கேற்ப கிரகண பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். நெக்ஸ்ட் ரிஷப ராசிக்காரங்களுக்கு கிரகணத்தின் போது என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன்களோடு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.